அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. ஆவணி மாத ராசி பலன்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கான பதிவை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா கர்மமே கண்ணாயிருன்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கான பதிவு. மகர ராசியை பொறுத்தளவுக்கு பார்க்கும் பொழுது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்க்கும் பொழுது குடும்பஸ்தானத்தில் பார்க்கும் பொழுது ராகு பகவான். இதில் ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது இல்லை. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாவகிரகங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். எட்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு தொழில் சார்ந்த ஒரு விஷயத்திலேயோ ஒரு மதிப்பு மரியாதைகள் இழப்பீடு செய்ய, அதாவது இழுக்கான காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால சொல்லும் பொழுது ஏதோ ஒரு விஷயம், ஒரு கடனுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டோ ஒரு நாலு நாளைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தாண்டி நீங்கள் சொல்லிக்கணும். இந்த காலகட்டங்களை கொடுக்குற அப்படின்னா அதுக்கான இன்னும் ரெண்டு நாள் டைமிங் நீங்களே சேர்த்து எடுத்துக்கணும். ரெண்டு நாள் கழித்து தரேன்னு சொல்லிட்டு நாலு நாள் இழுக்கிறது, ரெண்டு மாதம் தரேன்னு சொல்லிட்டு நாலு மாதம் இழுக்கிறது அப்படின்னா உங்களுடைய பெயருக்கு வந்துட்டு ஒரு இழுக்கு ஏற்படுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய காலகட்டங்கள். அப்போ வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆல்ரெடி குடும்பஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணுறேனே தெரியாத அளவுக்கு விரயங்கள் வந்து ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கடன் சார்ந்த ஒரு விஷயத்தில் பெரும் கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் கடனை அடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருப்பார். குழந்தைகளுடைய உடல் நலத்தில் அக்கறையாக இருத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய உடல் நலத்திலையும் அக்கறையாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ராசியாதிபதி மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு அலைச்சல் திருச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக, பொருளாதாரத்திற்காக ஊர் விட்டு ஊர் போய் நாடு விட்டு நாடு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லை படித்து முடிச்சுட்டு நான் வந்து வெளிநாடு போகலான்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக போகக்கூடிய காலகட்டங்கள் தான். ஒரு வெளியூர் வெளிநாடு போயிட்டு நான் சம்பாதிக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அந்த அந்த அதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ராகு வந்துட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நான் தொழிலுக்காக போகிறேன் அப்படின்னா பெரிய துன்பத்தை ஒன்றும் கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா புதிய தொழில் புதிய தொழில் தொடங்குறதோ புதிய விஷயங்கள் தொடங்குறதுல ரொம்ப ரொம்ப அக்கறையோட கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். புதிய முயற்சிகள் எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டாக்குமெண்ட் வந்துட்டு கரெக்டாக பார்த்து இது பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைகளுடைய உடல் நலத்திலையும் தாய் தந்தையோடைய உடல் நலத்திலையும் அக்கறையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை வந்துட்டு ஏழை எளியவங்களுக்கு செய்கிறது அப்படிங்கிறது எப்பயுமே வந்துட்டு ஒரு அன்னதானம் செய்கிறது உங்களுடைய ராசியை எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூக்கி நிலை நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய துன்பங்களிலிருந்து விடுதலை பெற பெரிய பெறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இது வந்து நிரந்தரமாக நீங்கள் வந்துட்டு ஒரு வழிபாடாக எடுத்துக்கலாம். ஒரு அன்னதானத்துக்கு மாதம் மாதம் உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து செலவு பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகி நன்மை தரக்கூடியதாக இருக்கும். கடவுள் வழிபாடு எடுத்துக்கோங்க, அதுவும் ரொம்ப சிறப்பினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருக்கக்கூடிய வேற்றுமைகள் விலகக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அவங்களுடைய உடல் நலத்தில் அக்கறையாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.